நல்லது கெட்டதுக்கு சொந்தக்காரங்க வீட்டில் போய் தங்கிட்டு லீவு முடிஞ்சு மறுபடியும் வேலைக்கு ஸ்கூலுக்கு போகணும்னு மூட்டை முடிச்ச எல்லாம் கட்டிக்கிட்டு மதியானம் மூணு மணிக்கு கார்ல கிளம்புறோன்னு சித்தப்பா கிட்டேயோ இல்லை மாமா கிட்டேயோ அத்தை கிட்டேயோ சொல்ல, ஏன் மூணு மணிக்கு கார்ல போறீங்க, கோழி கூப்பிட காலையில எந்திரிச்சு போங்களேன்னு மாமா அத்தையில ஆரம்பிச்சு வீட்டில் இருக்க நண்டு சிண்டு எல்லாம் வந்து காலையில போகலாம் காலையில போகலாம்னு கெஞ்சிக்கிட்டு இருக்கும்போதே, வந்து நாளாச்சே, வீடு வாசலெல்லாம் எப்படி கிடக்குன்னே தெரியல. உங்க அண்ணனுக்கு வேற லீவ் முடிஞ்சு போச்சு, நாளைக்கு டியூட்டியில ஜாயின் பண்ணணும், வயல் நடுவு வேற கிடக்கு, ஆடு மாடெல்லாம் என்னமா கிடக்குதுன்னு தெரியல, புள்ள குட்டிங்க பள்ளிக்கூடத்துக்கு வேற ரெண்டு வாரமா மட்டை மறிச்சதுன்னு அத்தை கிட்ட அம்மா சொல்லுவாங்க. அவசர அவசரமா சமைச்சு மத்தியான சாப்பாட்டை ஒரு மணிக்கே கொடுத்துட்டு நாம சாப்பிட உட்கார்றதுக்கு முன்னாடி வீட்டு கூடத்துல மூட்டை முடிச்சு எல்லாம் கட்டி வச்சுட்டு ஊருக்கு போக துணியெல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு அம்மா அப்பா அக்கா தம்பி எல்லாம் தலை சீவி பவுடர் அடிச்சு மூணு மணி காருக்கு ரெடியாகி பேக்கை தூக்கிக்கிட்டு போயிட்டு வரோம் மாமா, போயிட்டு வரோம் சித்தப்பா, போயிட்டு வரோம் அத்தை, டேய் கார்த்தி பிரபு சுமதின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அத்தை ஒரு ஐம்பது ரூபாய கையில வச்சு மடக்கி வச்சுக்கப்பான்னு கொடுக்கும். மாமா ஒரு நூறு ரூபா தலை கைக்குள்ள வச்சு அமுக்கையில வேணாம் மாமா வேணாம் மாமான்னு நாம மல்லு கட்டுவோம். அந்த பக்கத்துல அம்மாவும் அப்பாவும் அவங்க வீட்டு பிள்ளைங்களுக்கு காசு கொடுத்துக்கிட்டு இருக்கும்போதே அத்தைய பார்த்து அம்மா கண் கலங்க, அம்மாவை பார்த்து மாமா கண் கலங்க, மாமாவை பார்த்து அப்பா கண் கலங்க, இவங்க எல்லாரும் கண் கலங்கறத பார்த்து வீட்டுல இருக்க நண்டு சிண்டு எல்லாம் கண் கலங்க, அத்தை நம்மள புடிச்சு கட்டிக்கிட்டு தலைய கோதிக்கிட்டே முதல்ல ஆரம்பிக்கும், ஏன்னு இன்னும் ரெண்டு நாளைக்கு இருந்துட்டு போங்களேன்னு. உடனே மாமாவும் சித்தப்பாவும் சித்தியும் பிள்ளைகளும் இரண்டு நாள் இருந்துட்டு போங்களேன்னு சொல்லி ஒருத்தரை ஒருத்தர் மத்திசம் பண்ணிட்டு இருக்கிறப்பவே மணி இரண்டே முக்கால் ஆயிடும். காரு வர காமணி நேரம் தான் இருக்கும். அழுக மாட்டாம அப்பா அம்மாவை பார்க்க, அம்மா அப்பாவை பார்க்க, நாங்கெல்லாம் சேர்ந்து இன்னும் ரெண்டு நாளைக்கு பள்ளிக்கூடத்துக்கு மட்டத்தை போடலாமேன்னு யோசிக்கிட்டு இருக்கப்பவே அத்தையோட கடைசி பையன் நம்மளை கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு வெளியில வாடா கல்லா மண்ணா விளையாடலான்னு இழுத்துட்டு போவான் பாருங்க. அப்போ கேன்சல் ஆகும், திரும்ப ஊருக்கு போலான்ற பிளான். போட்ட நல்ல சட்டையை கழட்டி எரிஞ்சு புட்டு பயலுங்க கூட விளையாட நாம கிளம்புற நேரத்துல வீட்டுல இருக்க பொம்பளைங்க எல்லாம் கூடி ராத்திரி என்னத்தை சமைக்கலான்னு பேச ஆரம்பிக்கிறப்ப அப்பா மாமா சித்தப்பா எல்லாரும் மறுபடியும் திண்ணையில உக்காந்து ஏன்பா அந்த பெரியாத்தா இருக்குல்லன்னு பேச ஆரம்பிப்பாங்க பாத்தியலா. அப்பதாங்க மழையெல்லாம் நல்லா பெஞ்சு ஊரு நாடெல்லாம் செழிப்பா இருந்துச்சு. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.